நீ நீயாக இரு, நீ நீயாக இரு. எல்லாரும் ஓகே. நீங்கள் அனைவரும் தனித்துவமானவர்களே, தனித்துவமானவர்களே. ஆனால் இந்த உலகம் இரவும் பகலும் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்று தெரியுமா? உங்களையும் மற்றவர்களைப் போல ஆக்குவதற்காக, உங்களையும் மற்றவர்களைப் போல ஆக்குவதற்காக. அந்த மாய வலையில் நான் விழமாட்டேன், நான் நானாக இருப்பேன், நான் நானாக இருப்பேன் என்பதை நிரூபிப்பேன் என்று நீங்கள் நினைத்த அடுத்த வினாடி வரலாற்றில் உங்கள் பக்கம் எழுதப்பட நீங்கள் விதை விதித்து விட்டீர்கள் என்று அர்த்தம். புரியுதா? அதாவது நீ நீயாக இரு. ஒவ்வொருவரும் தனித்துவத்தோடு இருக்க வேண்டும், மற்றவர்களைப் போல இருக்க வேண்டாம் என்பதுதான் அதன் அர்த்தம்.